அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் திருமதி முருகம்மா ஆறுமுகம். நான் மலாக்கா மாநிலத்தில் அமைந்துள்ள அலோர்கஜா தமிழ் பள்ளியில் தமிழ் மொழி பாட ஆசிரியராக பணியாற்றி வருகின்றேன். கெடா மாநிலத்தில் கூலிம் வட்டாரத்தில் அமைந்துள்ள டப்ளின் தோட்ட தமிழ் பள்ளியில் பயின்ற மாணவி என்று கூறிக்கொள்வதில் பெருமிதம் கொள்கிறேன். நான் ஓர் ஆசிரியராக உருவாவதற்கு ஆணி வேராக அமைந்தது தமிழ் பள்ளி ஆசிரியர்கள் என்று கூறிக்கொண்டால் அது மிகையாகாது. அந்த வகையில் எழுத்தறிவித்தவன் இறைவனாகும் என்ற பழமொழிக்கொப்ப எனக்கு தமிழ்மொழி பாடத்தை கற்பித்த ஆசிரியை குமாரி லோகநாயகி அவர்களை என்றும் நான் மறந்ததில்லை. அவருடைய அன்பான அரவணைப்பும் சிறந்த கற்றல் முறையும் நான் தமிழ்மொழி பாடத்தில் சிறந்த நாட்டத்தை அல்லது அதிக நாட்டத்தை செலுத்துவதற்கு ஒரு அடிக்கல்லாக அமைந்தது. அந்த வகையில் இன்று அவருக்கு ஆசிரியர் தினத்தை கூறிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வரிசையில் எனக்கு மலாய் மொழி பாடத்தை போதித்த ஆசிரியர் ஐயா திரு என் குணசேகரன் அவர்களையும் பற்றியும் கண்டிப்பாக கூறியே ஆக வேண்டும். அவரும் ஒரு கண்டிப்பான ஆசிரியரும் கூட. இன்று வரையில் நான் ஒரு சிறந்த தம் மலாய் மொழி பாட ஆசிரியராக இருக்கிறேன் என்றால் அந்த பெருமை அவரையே சாரும். ஆகவே இந்த தருணத்தில் அவருக்கும் என்னுடைய ஆசிரியர் தின வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இறைவன் அருளார் எனக்கு போதித்த ஆசிரியர்கள் அனைவரும் என்றும் நீடூடி வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.